குடியாத்தம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர்கள் பணிகள் புறக்கணித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். Vellore மாவட்டம் குடியாத்தம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று சட்டங்களை வாபஸ் பெற வலியுறுத்தியும், வழக்கறிஞர்கள் பணி பாதுகாப்பு சட்டத்தினை நிறைவேற்ற கோரி வழக்கறிஞர்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில். அப்போது பார் அசோசியேஷன் சங்க தலைவர் ராஜன் பாபு, செயலாளர் செந்தில்குமார் தலைமையிலான வழக்கறிஞர்கள் கையில் பதாதைகளை ஏந்தியவாறு மத்திய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் மூத்த வழக்கறிஞர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
திணிக்காதே, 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 பறிக்காதே, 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 பறிக்காதே. மக்களின் அடிப்படை உரிமைகளை பறிக்காதே, பறிக்காதே. ஒழியட்டும், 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 சர்வாதிகாரம் ஒழியட்டும், ஒழியட்டும், ஒழியட்டும். அனுமதியோம், அனுமதியோம், அனுமதி.